மலேசிய எம்ஜிஆர் சிலம்பம் உலக நாயகனுக்கு தமிழ்நாடு அரசு ஆளுநர் சாதனை விருது வழங்கி கவுரவிப்பு சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகை பாரதியார் அரங்கில் எண்ணி துணிகை என்ற தலைப்பில் பாரம்பரிய தற்காப்பு கலை ஆசான்களுடன் நடத்தப்பட்ட விழாவில் மலேசிய எம்ஜிஆர் சிலம்பம் உலக நாயகன் காசிராஜா என்ற ராமலிங்கத்திற்கு தமிழக அரசு ஆளுநர் ஆர் என் ரவி உலக சிலம்ப செம்மல் விருது வழங்கி பாராட்டினார் தமிழ்நாட்டு உலக சிலம்ப விளையாட்டுக் கழக நிறுவன தலைவர் எஸ் சுதாகரன் அழைப்பை ஏற்று சிலம்ப உலக நாயகன் காசிராஜா பங்கெடுத்த நிகழ்வில் இந்த சிறப்பு விருது வழங்கப்பட்டது இந்த விருது வழங்கும் விழாவில் சிறப்பு விருதினராக கலந்து கொண்டு ஆளுநர் பேசியபோது பல்லாயிரம் ஆண்டுகால பாரம்பரிய தற்காப்பு கலைகளை இன்று வரை உயிருடன் இருப்பதற்கு கலையை ஊக்குப்படுத்தி வரும் ஆசான்களை போற்றுதல் கூறியவர்கள் என்று புகழாரம் சூட்டினார் தமிழகம் கேரளம் மற்றும் இலங்கை மலேசிய சிங்கப்பூர் உட்பட பல உலக நாடுகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய தற்காப்பு கலை ஆசான்கள் பங்கெடுத்த நிகழ்வில் மலேசியாவை பிரதிநிதித்த மகா குரு காசிராஜா மக்கள் தலைவர் எம்ஜிஆர் போல் மின்னல் வேகத்தில் பால் வீசி அனைவரையும் ஆச்சரியத்தில் அசரவைத்தார் நெகரிசிம்பிலான் மாநிலத்தில் சிரம்பானை வசிப்பிடமாக கொண்டுள்ள மகா குரு ராஜா எழுபத்தி வயது பாரம்பரிய சிலம்ப தற்காப்பு கலை மூலம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து தொடர்ந்து சேவையாற்றி வருவதாக கூறப்பட்டது கல்வி பொருளாதாரம் சமூக தொண்டு அரசியல் சினிமா இலக்கியம் ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க